அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி இல்லை கணவனோட லக்னம் ராசி எதுவாக இருக்குங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். நமக்கு வரக்கூடிய மனைவி அல்லது கணவனோட ராசி லக்கணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பல பேர் பல வழிகளில் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிப்பாங்க. அந்த வகையில் 100% வரக்கூடிய கணவன் மனைவியோட லக்கணத்தை சொல்கிறேன். ஏற்கனவே திருமணமானவங்க உங்கள் ஜாதகத்தோட பொருத்தி பாருங்கள், சரியாக இருக்கும். இங்கே முதல் திருமணம் ரெண்டாவது திருமணமெல்லாம் கணக்கு கிடையாது. எல்லா திருமணத்துக்குமே இந்த முறை ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஒரு லக்கணத்துக்கு 3 நட்சத்திரம் 9 பாதம் இருக்கும். நான் இங்கே ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். அந்த நட்சத்திரம் லக்கண புள்ளியாக அமைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இது சரியாக இருக்கும். மற்ற 8 பாதத்துக்கும் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போது மேச லக்கணத்துக்கு பரணி 2ஆம் பாதத்தில் லக்கண புள்ளி அமைஞ்சா கன்னி, துலாம், மகரம், கும்பம், மிதுனம் இந்த ராசிகள் லக்கணமாவோ ராசியாவோ வரும். விருச்சிக லக்கணத்துக்கு கேட்ட 2ஆம் பாதத்தில் லக்கண புள்ளி அமைஞ்சா மகரம், கும்பம், மீனம், மிதுனம், கன்னி, துலாம் இந்த ராசிகள் லக்கணமாவோ ராசியாவோ வரும். மிதுன லக்னத்துக்கு புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் லக்கண புள்ளி அமைஞ்சா தனுசு, சிம்மம், மேசம், ரிஷபம் இந்த ராசிகளில் இந்த ராசிகள் லக்கணமாவோ ராசியாவோ வரும். மகர லக்னத்துக்கு திருவோணம் 3ஆம் பாதத்தில் லக்கண புள்ளி அமைஞ்சா மீனம், கும்பம், கடகம், கன்னி, துலாம் இந்த ராசிகள் லக்கணமாவோ ராசியாவோ வரும். சிம்ம லக்னத்துக்கு பூரம் 3ஆம் பாதத்தில் லக்கண புள்ளி அமைஞ்சா கும்பம், மீனம், கடகம், துலாம், விருச்சிகம் இந்த ராசிகள் லக்கணமாவோ ராசியாவோ வரும். கன்னி லக்னத்துக்கு ஹஸ்தம் 2ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சா மேசம், கடகம், விருச்சிகம் இந்த ராசிகள் லக்கணமாவோ ராசியாவோ வரும். ரிஷப லக்னத்துக்கு ரோகிணி 3ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சா கடகம், மேசம், சிம்மம் இந்த ராசிகள் லக்கணமாவோ ராசியாவோ வரும். துலா லக்னத்துக்கு விசாகம் 3ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சா கன்னி, தனுசு, ரிஷபம், மிதுனம் இந்த ராசிகள் லக்னமாவோ ராசியாவோ வரும். தனுசு லக்னத்துக்கு பூராடம் 1ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சா மீனம், கும்பம், கடகம், துலாம், விருச்சிகம் இந்த ராசிகள் லக்னமாவோ ராசியாவோ வரும். கும்ப லக்னத்துக்கு பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் இந்த ராசிகள் லக்னமாவோ ராசியாவோ வரும். மீன லக்னத்துக்கு உத்திரட்டாதி 4ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சா ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு இந்த ராசிகள் லக்னமாவோ ராசியாவோ வரும்.
கடக லக்னத்துக்கு பூசம் 2ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி அமைஞ்சா தனுசு, ரிஷபம், சிம்மம், கன்னி இந்த ராசிகள் லக்னமாவோ ராசியாவோ வரும். திருமணமானவங்க உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஒப்பிட்டு பாருங்கள். மீதி 8 பாதத்துக்கும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.